வணக்கம், Tirupur Homes சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி பார்க்க போகிறேங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டு வீடு இருக்குதுங்க, ரெடியாக இருக்குது. உங்களுக்கு டெக்ஸ்சர் பெயிண்டிங்லாம் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே நல்லா பெரிய கேட்டாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே சின்னதாக கார் பார்க்கிங், அதாவது ஒரு சின்ன கார் நிறுத்திக்கலாம் அந்தளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துடுது. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ரைட் சைடில் கொடுத்து படிக்கட்டுக்கான பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கான எஸ்எஸ் ஸ்டீல்லே உங்களுக்கு கைப்பிடியும் கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ப்ரீமியமாக காட்ட முடியுமோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் அந்தளவுக்கு ப்ரீமியமாக காட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பதினொன்றுக்கு பதினேழுங்க சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய ஹாலுங்க. நல்லா ஸ்பேஸான பெரிய ஹால். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடு, செங்கல் கட்டடம் தாங்க. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக பெரிய கிச்சனுங்க, எட்டுக்கு எட்டுங்க சைஸில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ரேக் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இரண்டு பெட்ரூமுங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் சூப்பராக வடக்கு பார்த்த சைட்லேயே வடக்கு பார்த்த மாதிரி வீடை கட்டிக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசியில் எஸ்பி அப்பரல்ஸுக்கு பின்னாடி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. எஸ்பி அப்பரல்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாசிலேருந்து பழங்கரை வரக்கூடிய ரோட்டில் ஆர்டிஓ ஆஃபீஸ் அடுத்து இருக்கக்கூடியது எஸ்பி அப்பரல்ஸ், அதுக்கு பின்னாடி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரியான உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் இருக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.